வணக்கம் நண்பர்களே, masters desk வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. TNPSC group ஃபோருக்கு வந்து எல்லாரும் வந்து ரொம்ப சின்சியராக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சில பேர் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்காக TNPSC வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ்க்கு வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் வந்து எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் அவ்வளோதான் இந்த வீடியோவில். ஸோ இந்த உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இந்த TNPSC exam அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. பார்ட் ஏ, பார்ட் பி அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. பார்ட் ஏ அப்படிங்கிறது வந்து Tamil eligibility cum scoring test அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் உள்ள Tamil eligibility cum scoring test. இதில் வந்து நீங்கள் வந்து அந்த மினிமம் மார்க்ஸ் சிக்ஸ்டி மார்க்ஸ் எடுத்தால் தான் வந்து, அதாவது வந்து ஒரு மார்க் மொத்தம் வந்து நூறு கொஸ்டின்ஸ் இருக்குங்க. நூற்றி ஐம்பது மார்க்குக்கு வந்து நீங்கள் எழுதணும். ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஒன்றரை மார்க் கிடைக்கும். ஸோ அறுபது மார்க் நீங்கள் இதில் எடுத்தீங்க அப்படின்னா தான் வந்து பார்ட் பி பேப்பரை திருத்துவாங்க. ஸோ இது வந்து மினிமம் நீங்கள் வந்து அறுபது மார்க் எடுக்கணும் தமிழில். ஸோ தமிழ் வந்து நீங்கள் வந்து சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்ட் பி அப்படிங்கிறது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து aptitude and mental ability test, இந்த ரெண்டு கொஸ்டின்ஸ் ரெண்டு டாபிக்ஸ் இருக்கும். இதில் வந்து மொத்தம் நூறு கொஸ்டின்ஸ் இருக்கும், நூற்றம்பது மார்க்குக்கு இருக்கும். ஸோ மூணு மணி நேரம் எக்ஸாமு, மொத்தம் முந்நூறு மார்க் எழுதணும். மினிமம் வந்து தொண்ணூறு மார்க் மேலே எடுத்தால் தான் குவாலிஃபை ஆகும். ஆனால் கட் ஆஃப் பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், இதுதான் எக்ஸாம் பேட்டர்ன் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்ட் ஏ தமிழ். ஸோ தமிழில் நூறு கொஸ்டினில் வந்து நீங்கள் வந்து நாற்பது கொஸ்டின் வந்து கம்பல்சரி வந்து ரைட்டாக எழுதணும். ரைட்டாக எழுதுனீங்க அப்படின்னா தான் வந்து நீங்கள் வந்து அடுத்த பார்ட்டியை வந்து திருத்துவாங்க. ஸோ இந்த நூறு கொஸ்டின்ஸில் நாற்பது கொஸ்டின்ஸ் தான் வந்து ரைட்டாக எழுதணும் அப்படின்னு மனசில் வச்சுக்காதீங்க. ஏன்னா தமிழில் தான் நம்ம அதிகமான மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நூறுக்கு அட்லீஸ்ட் வந்து தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மார்க் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ தமிழ் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் தமிழ் ப்ரிப்பேர் பண்ணுறப்ப வந்து என்னன்னா மூணு பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. தமிழை வந்து படிக்கிறப்ப வந்து மூணு பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. ஒன்று வந்து உரைநடை, இன்னொன்று வந்து செய்யுள், இன்னொன்று வந்து இலக்கணம் அப்படின்னு சொல்லி வந்து மூணு பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இவங்க வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து டுவெல்த்து வரைக்கும் உள்ள சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் வந்து டுவெல்த் வரைக்கும் உள்ள சமச்சீர் கல்வி பாட புத்தகங்களை வந்து படிக்கலாம். ஸோ படிக்கிறப்ப நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே வந்து இந்த வந்து மூணு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் உள்ள செய்யுள் பகுதியை வந்து ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் வந்து உரைநடை பகுதி படிங்க. அதுக்கப்புறம் வந்து இலக்கணம் வந்து படிங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து செய்யுள் பகுதி படிக்கிறப்பையும் வந்து என்ன பண்ணுங்கள், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் உள்ள செய்யுள் பகுதியில் என்னென்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எழுதிருங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் வந்து திருக்குறள் இருக்குது, மூதுரை இருக்குது, அந்த மாதிரி டாபிக்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து செவன்த் ஸ்டாண்டர்டில் வந்து என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் எயிட் ஸ்டாண்டர்டில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, நைன்த்தில் என்ன, இந்த மாதிரி டுவெல்த் வரைக்கும் உள்ள டாபிக்ஸ் வந்து தனித்தனியாக எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து இதை வந்து மொத்தமாக வந்து மிங்கிள் பண்ணுங்கள். மிங்கிள் பண்ணுறீங்க அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து திருக்குறள் வந்து காமனாக எல்லா இதுலேயுமே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து திருக்குறளுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இதில் கம்பராமாயணம் இருக்கும், ஒரு இதில் வந்து சீவக சிந்தாமணி இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து வரிசையாக நோட் பண்ணிக்கோங்க. என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து வரிசையாக நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதை வந்து மொத்தம் வந்து ஒரு எட்டு டாபிக்ஸில் வந்து பிரித்து படிங்க. எப்படி எட்டு டாபிக்ஸில் பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இதில் வந்து என்னென்ன வந்து நம்ம சப்ஜெக்ட்ஸில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணிக்கோங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். அதுக்கப்புறமா ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பதினெண் மேல் கணக்கு நூல்கள். இந்த பதினெண் மேல் கணக்கு நூல்களையுமே வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. பத்து பாட்டு எட்டு தொகை அப்படின்னு வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து தேர்ட் வந்து என்ன அப்படின்னா வந்து காப்பியங்கள் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறது பாருங்க. காப்பியங்கள் அப்படிங்கிறப்போ வந்து இதை வந்து மூணு பார்ட்டாக பிரிச்சுக்கலாங்க. ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், சமய காப்பியங்கள் அப்படின்னு வந்து பிரிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஐம்பெருங்காப்பியங்கள் தெரியும், ஐஞ்சிருங்காப்பியங்கள் தெரியும். சமய காப்பியங்கள் அப்படிங்கிறப்ப இந்த திருவிளையாடல் புராணம் இந்த மாதிரி சமயம் சார்ந்து வர காப்பியங்கள் எல்லாத்தையும் வந்து சமய காப்பியங்கள்ல கொண்டு வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி மூணு பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அப்புறம் வந்து பதினெண் மேல் கணக்கு நூல்கள், அதுக்கப்புறம் வந்து காப்பியங்கள், இந்த மூணு டாபிக் கொண்டு வந்துருங்க. அடுத்தது நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா வந்து பன்னிரு திருமுறைகள்ல இருந்து என்னென்ன டாபிக்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஐந்தாவது ஒரு பெரிய டாப்பிக்காக வந்து சிற்றிலக்கியங்கள். ஸோ சிற்றிலக்கியங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த பரணி, கலம்பகம் இந்த மாதிரியான சிற்றிலக்கியங்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து ஒரு டாப்பிக்கில் கொண்டு வந்துருங்க. ஸோ இந்த அஞ்சு டாப்பிக்கில் அடங்காத மற்ற எல்லாத்தையும், இந்த புது கவிதைகள், மற்ற விஷயங்கள், இது எல்லாத்தையும் வந்து பிற நூல்கள் அப்படிங்கிற வரிசையில் வந்து கொண்டு வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஆறு பார்ட்டு வந்து செய்யுள் பகுதிக்கு ஃபஸ்ட்டு பிரிச்சுக்கோங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், பதினெண் மேல்கணக்கு நூல்கள், காப்பியங்கள், பன்னிரு திருமுறைகள், சிற்றிலக்கியங்கள், பிற நூல்கள் அப்படிங்கிற ஆறு டாப்பிக்கில் இந்த நூல்கள் எல்லாத்தையும் வரிசைப்படுத்திக்கோங்க. ஏழாவதாக நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து முக்கியமான கவிஞர்களை பற்றின குறிப்புகள். முக்கியமான கவிஞர்கள் அப்படிங்கிறப்ப வந்து பாரதியார் ஆரம்பித்து பாரதியார், பாரதிதாசன் அந்த மாதிரி வரிசையாக முக்கியமான கவிஞர்கள் யார் யார் உங்களோட அந்த டுவெல்த் வரைக்கும் உள்ள இதில் வந்து யார் யார் முக்கியமான கவிஞர்கள் கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க அவங்க அவங்க எல்லாத்தையும் வந்து உள்ளே கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் எட்டாவது முக்கியமான பகுதி என்ன அப்படின்னா வந்து சொற்பொருள், அறிஞர் பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அது வந்து சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த டென்த்து வரைக்கும் உள்ள அந்த செய்யுள் பகுதியில் வந்து என்னென்ன அறிஞர் பொருட்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து தனியாக லிஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், பதினெண் மேல்கணக்கு நூல்கள், அதுக்கப்புறம் காப்பியங்கள், அதுக்கப்புறம் பன்னிரு திருமுறைகள், அதுக்கப்புறம் சிற்றிலக்கியங்கள், அதுக்கப்புறம் வந்து பிற நூல்கள், அதுக்கப்புறம் முக்கிய கவிஞர்கள், அதுக்கப்புறம் வந்து சொற்பொருள். இந்த மாதிரி வந்து எட்டு டாப்பிக்காக தனித்தனியாக பிரித்து படிச்சீங்க அப்படின்னா வந்து தமிழ் செய்யுள் வந்து ஈஸியாக வந்து உங்களால் வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். அதே மாதிரி இந்த தமிழ் செய்யுள் படிக்கிறப்போ வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அந்த முக்கியமான சென்டென்சஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மூதுரையிலையோ திருக்குறள்லையோ வந்து சில முக்கியமான சென்டென்சஸ் வரும், அந்த சென்டென்சஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து எந்த நூல்லேருந்து வருது, அதை யார் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற அந்த சென்டென்சஸ், அந்த கோட், அதெல்லாத்தையும் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லி வந்து திருமூலர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான சென்டென்சஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அதுலேயும் வந்து கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது இப்படி படிச்சீங்க அப்படின்னா தமிழ் செய்யுளை வந்து ஈஸியாக முடிச்சிடலாங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ் உரைநடை படிக்கிறப்ப அதுலேயும் இதே மாதிரி தான் நீங்கள் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் வரைக்கும் உள்ள அந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் வரிசையாக எழுதிக்கோங்க. வரிசையாக எழுதிட்டீங்க அப்படின்னாலே வந்து நீங்கள் எத்தனை டாபிக்ஸ் கவர் பண்ண வேணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் வந்து வந்துடும். இந்த தமிழ் உரைநடை படிக்கிறப்ப மட்டும் ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து மைண்ட் மேப் அப்படிங்கிற அந்த டெக்னிக்கை வந்து யூஸ் பண்ணுங்க. மைண்ட் மேப்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நம்மளோட வீடியோ பழைய வீடியோஸ் இருக்குது. மைண்ட் மேப் வந்து எப்படி போடணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற பழைய வீடியோஸ் இருக்குது. லிங்க்கும் வந்து நம்ம வந்து கமெண்ட்டில் கொடுக்குறோம். ஸோ அந்த வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு ஈஸியான டெக்னிக் அது. நீங்கள் வந்து உரைநடைங்கிறப்ப வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து படிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து காமராஜர் பற்றி படிக்கிறப்ப அவரோட வாழ்க்கையை பற்றி படிக்கணும், அவரோட அரசியல் வாழ்க்கையை பற்றி படிக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து படிக்க வேண்டியிருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து அந்த மைண்ட் மேப் அப்படிங்கிற அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நினைவில் வச்சுக்க முடியும். ஸோ இது வந்து தமிழ் உரைநடை படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்குங்க. அதுக்கப்புறமா மூணாவது முக்கியமான விஷயம் வந்து தமிழ் இலக்கணம். தமிழ் இலக்கணம் படிக்கிறப்ப வந்து நம்மளுக்கு தெரியும், தமிழ் இலக்கணம் வந்து அஞ்சு வகையாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அஞ்சு வகையாக நீங்கள் வந்து பிரிச்சிருங்க. தமிழ் இலக்கணத்தை வந்து அஞ்சு வகையாக பிரிச்சுக்கோங்க. எழுத்து, சொல், யாப்பு, அணி, பொருள் அப்படிங்கிற அந்த அஞ்சு வரிசையில் வந்து பிரித்து வச்சுக்கோங்க. பிரித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் தமிழ் இலக்கணம் வந்து எப்படி படிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து அந்த சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் வந்து இலக்கண பகுதியில் என்னென்ன கவர் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கோங்க. அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து வரிசையாக ஒவ்வொரு டாபிக்ஸ்லையும் எது வந்து எழுத்து இலக்கணத்தில் சேருது, எது வந்து சொல் இலக்கணத்தில் சேருது, எது யாப்பு இலக்கணத்தில் சேருது அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து தனித்தனியாக பிரிச்சுக்கோங்க. ஸோ இது நீங்கள் தமிழ் இலக்கணம் படிக்கிறப்போ வந்து என்னோட சின்ன ஒரு டிப் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து நீங்கள் கீழே இருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பொருள் இலக்கணம் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஈஸியான விஷயங்கள் தான் இருக்கும். ஸோ பொருள் இலக்கணத்தை ஃபஸ்ட்டு முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் வந்து அணி இலக்கணம் முடிங்க. அதுக்கப்புறம் வந்து யாப்புங்கிறது வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்க கஷ்டமாக இருந்தாலுமே வந்து அது வந்து ஒரு சின்ன பகுதியாக இருக்கும். அதுவும் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் எழுத்தும் சொல்லும் வாங்க. ஆக்சுவலாக தலைகீழ தான் நம்ம படிக்கிறோம், இப்போ படிக்கக்கூடாது. பட் எக்ஸாமுக்காக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறப்போ வந்து உங்களுக்கு வந்து இது வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா தமிழ் இலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு டாபிக் இருக்கும். எழுத்து, சொல், யாப்பு, அணி, பொருள்னு அஞ்சு டாபிக் இருக்குங்க. நீங்கள் எழுத்து, சொல் இந்த ரெண்டையும் முடிக்கிறதுக்கே வந்து நிறைய டைம் எடுக்கும். அப்போ நீங்கள் என்னன்னா இன்னும் மூணு டாபிக் இருக்கே மூணு டாபிக் இருக்கே நம்ம மைண்டில் வந்து ஒரு ப்ரெஷர் வருங்க. ஸோ அந்த ப்ரெஷர் வராமல் இருக்கணும் அப்படின்னா கீழே இருந்து போயிட்டோம். இப்போ பொருள் இலக்கணம் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், நீங்கள் ஒரு நாளில் படித்து முடிச்சிடலாம். அதே மாதிரி வந்து அணி இலக்கணம் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், அதையும் ஒரு நாள் ரெண்டு நாளில் படித்து முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் யாப்புக்கு போனீங்க அப்படின்னா அது ஒரு ஒரு வாரம் டைம் எடுக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்குள்ளேயே வந்து இந்த மூணு டாபிக்ஸையும் வந்து நீங்கள் முடிச்சிடலாம். அப்போ நம்மளுக்கு இன்னும் ரெண்டு டாபிக்ஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் ஃப்ரீ ஆயிரும், நம்மளால் வந்து ஈஸியாக படிக்க முடியுங்க. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பிரித்து படிச்சீங்க அப்படின்னா வந்து உங்களால் வந்து ஈஸியாக படிக்க முடியும். செயல் பகுதியை தனியாக பிரிச்சுக்கோங்க, உரைநடை பகுதி தனியாக பிரிச்சுக்கோங்க, இலக்கண பகுதியை வந்து தனியாக பிரிச்சுக்கோங்க. இந்த ஒவ்வொரு பகுதிக்குள்ளேயும் வந்து தனித்தனி டாபிக்ஸ் போட்டு பிளான் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா வந்து ஈஸியாக நினைவில் வந்து வச்சுக்க முடியும். அதுக்கடுத்து முக்கியமான டாபிக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ். மொத்தம் வந்து இதை வந்து ஒரு பத்து பார்ட்டாக பிரித்து வச்சுக்கோங்க. பத்து பார்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இயற்பியலுங்க, அதுக்கப்புறம் வேதியியல், உயிரியல், வரலாறு, புவியியல், குடிமியல், பொருளியல், இந்திய அரசியல் அமைப்பு, இந்திய சுதந்திர போராட்டம், நடப்பு நிகழ்வுகள், இந்த மாதிரி வந்து ஒரு பத்து பகுதியாக பிரித்து வச்சுக்கோங்க. இந்த பத்து பகுதியாக பிரித்து வைக்கிறப்ப வந்து நம்ம இந்த பத்து பகுதியும் படிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து அந்த six to twelve tenth standard வரைக்கும் உள்ள அந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து படிச்சிங்க அப்படின்னாலே வந்து போதும். இதை படிக்கிறப்ப நீங்கள் எந்த வரிசையில் படிக்கலாம் உங்களுக்கு சுலபமாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்திய சுதந்திர போராட்டம், இந்திய அரசியலமைப்பு, இந்த ரெண்டு டாப்பிக்கையும் கவர் பண்ணிடுங்க. அது வந்து உங்களால் வந்து ஈஸியாக முடிச்சிட முடியும். அதுக்கப்புறமா வந்து இந்த பொருளியல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சுலபமான டாப்பிக்குங்க, கொஞ்சம் சிறுசாக இருக்கும். குடிமியல் வந்து கொஞ்சம் சிறுசாக இருக்கும். அதுக்கப்புறம் புவியியலும் அதை விட கொஞ்சம் சிறுசா, இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. ஸோ புவியியல் அப்படிங்கிறத வந்து அடுத்த டாப்பிக்காக வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து நம்மளுக்கு வந்து கொஸ்டின்ஸ் அதிகமாக வராது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உயிரியலிருந்தும் வரலாறுலேருந்தும் ஓரளவுக்கு வந்து நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து இயற்பியல் வேதியியலோட கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி இருக்குது. ஸோ வரலாறும் உயிரியலையும் வந்து அடுத்து வந்து ப்ரியாரிட்டி கொடுத்து படிச்சுக்கோங்க. கடைசியாக வந்து இயற்பியல் வேதியியல் அது ரெண்டையும் நான் வச்சுக்கோங்க. இந்த நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு பேசுகிறப்ப வந்து நடப்பு நிகழ்வுகள் வந்து போன வருஷத்துக்கான நடப்பு நிகழ்வுகள் என்னென்ன அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வெப்சைட்டில் தொலைவுனீங்க அப்படின்னாலே, இன்டர்நெட்டில் தொலைவுனீங்க அப்படின்னாலே உங்க வந்து உங்களுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்குங்க. கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு போட்டிங்க அப்படின்னாலே வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கு உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அதிகமாக வந்து படித்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கும். அது வந்து நீங்கள் வந்து ஒரு தடவை வாசித்தீங்க அப்படின்னாலே உங்கள் நினைவில் வந்து வந்துடும். சில முக்கியமான நிகழ்வுகளை மட்டும், தேதிகள், நிகழ்வுகள் இதை மட்டும் வந்து குறித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும். கடைசியாக வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணி பார்க்குறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். ஸோ இது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைங்க. அடுத்த இன்னொரு பார்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மென்டல் எபிலிட்டி அண்ட் ஆப்டிடியூட். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மேக்ஸிமம் வந்து மேத்தமெட்டிக்கல் சம்மந்தமான கொஸ்டின்ஸாக வந்து அதிகமாக வருங்க. இது ஒரு பத்து டாப்பிக்காக பிரிச்சுக்கலாங்க. இந்த மென்டல் எபிலிட்டி அண்ட் ஆப்டிடியூடையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பத்து டாப்பிக்காக பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுருக்குதல் அப்படிங்கிற டாபிக், அதில் வந்து இந்த பின்னம், தசம பின்னம் இதை பற்றி படிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மீப்பெருவகுத்தி, மீச்சிறு பொது மடங்கு, அதாவது வந்து மீபேவா மீச்சிமான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அந்த ஒரு டாபிக்ங்க. மூன்றாவது டாபிக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து விழுக்காடு, பர்சன்டேஜ், லாபம் நட்ட கணக்கு, இது எல்லாத்தையும் வந்து தேர்ட் டாப்பிக்காக வச்சுக்கோங்க. ஃபோர்த் டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தனி வட்டி கூட்டு வட்டி கால்குலேஷன்ஸ், இதை வந்து ஃபோர்த் டாப்பிக்காக வச்சுக்கோங்க. அஞ்சாவது டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இயற்கணிதம், இந்த வயது சம்பந்தமான கணக்குகள்லாம் வரும் இல்லைங்களா, அது வந்து அஞ்சாவது டாப்பிக்காக வச்சுக்கோங்க. ஆறாவது டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா வந்து காலம் அண்ட் வேலை, இது சம்பந்தமான கணக்குகள், இதை வந்து ஆறாவது டாப்பிக்காக வச்சுக்கோங்க. ஏழாவது டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா வந்து விகிதம், விகிதாச்சாரம் கால்குலேஷன், இது வந்து ஏழாவது டாபிக்ங்க. எட்டாவது டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பரப்பளவு, கன அளவு கால்குலேஷன்ஸ். ஸோ வெவ்வேறு வடிவங்களுக்கான பரப்பளவு எப்படி கால்குலேட் பண்ணுறது, கன அளவு கால்குலேட் பண்ணுறது, அதுக்கான டாபிக் வந்து எட்டாவது டாபிக்ங்க. ஒன்பதாவது டாபிக் வந்து சராசரி கால்குலேட் பண்ணுறது, அதாவது இடைநிலை, முகடு, வீச்சு, திட்ட விளக்கம், நிகழ்தகவு, இது எல்லாத்தையும் வந்து ஒரே டாப்பிக்காக கம்பைன் பண்ணி ஒன்பதாவது டாப்பிக்காக படிச்சு முடிச்சுடுங்க. பத்தாவது டாபிக் வந்து தர்க்க காரணவியல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது வந்து எண் எழுத்து காரணவியல், எண் வரிசை, புதிர்கள், பகடை, காட்சி காரணவியல், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து பத்தாவது டாப்பிக்காக வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து டாப்பிக்காக நீங்கள் பிரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மென்டல் எபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பத்து டாப்பிக்காக கால்குலேஷன்ஸ் வந்து பிரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். சுருக்குதல், மீபேவா மீச்சிமா, விழுக்காடு, தனிவட்டி, இயற்கணிதம், காலம் மற்றும் வேலை, விகிதம், விகிதாச்சாரம், பரப்பளவு, கன அளவு, சராசரி, தர்க்க காரணவியல், இந்த மாதிரி ஒரு பத்து டாப்பிக்காக பிரிச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பிரிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இவ்வளோ தாங்க ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான சுலபமான டிப்ஸ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா வந்து உங்களால் வந்து ஈஸியான மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நீங்கள் இன்னையிலேருந்து படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கூட வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வந்து மார்க் ஸ்கோர் பண்ணலாம். கரெக்டான பிளானிங் இருக்கணும். ப்ராப்பரான அந்த படித்து ப்ராப்பராக ஷெட்யூல் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா வந்து உங்களால் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ ஆல் the best, நல்லா படிங்க. ஸோ இது நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறப்ப வந்து நம்மளோட சேனல்லையே பார்த்தீங்க அப்படின்னா வந்து TNPSCக்குன்னு தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டையும் வந்து போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து காப்பியங்கள் இது சம்மந்தமான எல்லா விஷயங்களுமே வந்து அந்த பிளேலிஸ்ட்டில் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாலுமே அதுவுமே வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.